ஸோ கைஸ் வணக்கம் தமிழ் உறவுகளுக்கும் அண்ட் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும். இந்த காணொலி எதை பற்றி பேச போகிறோன்னா, இன்று காலை சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட ஆர்கே நகர் தொகுதியில் வந்து நம்ம தளபதியுடைய பயிலகம் நடைபெற்று வந்திருக்கு. ஸோ கிட்டத்தட்ட அது வந்து ரெண்டரை வருஷமாக வந்து அந்த பயிலகம் அங்கே தான் இருந்திருக்கு, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஸோ அது வந்து ஒரு பயிலகம், அதாவது ஸ்கூல் மாணவர்கள் போயிட்டு ஈவினிங் டயத்தில் போயிட்டு அந்த பயிலகத்தில் உட்காந்து படிக்கலாம். அதுக்கான ஸ்பெசிலிட்டிலாம் வந்து அங்கே பயிலகத்தில் வந்து செஞ்சு கொடுத்துருப்பாங்க. தேவையான புக்ஸுகளும் அங்கே இருக்கும், எடுத்து படிச்சுக்கலாம். ஸோ இது வந்து ஸ்கூல் மாணவர்களுக்கு, காலேஜ் மாணவர்களுக்கெலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு. பட் ஆனால் வந்து இன்றைய காலையில் வந்து அதை வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய போலீஸ் எல்லாம் அந்த இடத்துல இருந்திருக்கு. ஸோ என்ன ஒரு காரணத்தினால இதை எடுக்க சொல்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு இன்ன வரையும் தெரியவே இல்லை. ஸோ ஒரு வீடியோ ஒன்று போடுறேன். ஸோ அந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன புரியுதுன்னு நீங்களே பாருங்கள். அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க, பேசலாம். ஸோ அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த வீடியோவில் வந்து என்ன அளவுக்கு அந்த மக்கள் வந்து கொந்தளிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த ஊர் மக்களே பொதுமக்களே வந்து இது வந்து சாதாரண ஒரு பயிலகம் தான், இதை வந்து எதுக்கு வந்து எடுக்க சொல்கிறீங்க, கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷமாக அது இங்கே தான் இருக்குது. அது ஒரு பாட்டி வந்து அந்த இடத்த வந்து வாடகைக்கு விட்ருக்காங்க. பிறகு இது தமிழக வெற்றி கழக தோழர்கள் வந்து அதற்காக வாடகை கொடுத்துட்டு அந்த பயிலகத்தை நடத்துகிறாங்க. ஸோ இதில் வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் இந்த திமுகவின் அங்கே அந்த கிளையில் உள்ளவங்களாம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஸோ இதுமாரி பயிலகம் இருக்கிறதுனால அங்கே போய் ஸ்கூல் பசங்க போய் படிக்குது. ஸ்கூல் பசங்க படிக்கும்போது சரி ஓகே தளபதி தான் வந்து அடுத்தது வரணும், தளபதி தான் வந்து உண்மையாக மக்களுக்காக இருக்கிறாரு அப்படிங்கிறத அவங்க டெய்லியும் உணர ஆரம்பிச்சிருவாங்க, கண்டிப்பாக உணர ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ உங்களுக்கு யாராவது ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னா என்ன நினைப்பீங்க நீங்கள்? சரி ஓகே ரொம்ப நல்ல மனுஷன் அப்படின்னு நினைப்பீங்களே. ஸோ அதே போல் தான் இப்போ தளபதியோட தோழர்கள் வந்து அங்கே ஒரு பயிலகம் வச்சுருக்காங்க அப்படிங்கும்போது, ஸோ அந்த பயிலகம் மூலம் பயன்பெற பசங்க வந்து என்ன நினைப்பாங்க, ஸோ உண்மையிலேயே வந்து ரொம்ப நல்ல விஷயம் பண்ணுறாங்க, ஸ்கூல் பசங்களுக்கெல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, நமக்கெல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு தான் வரும். ஸோ அதை வந்து எப்படியாவது காலி பண்ணணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோடு தான் வந்து இந்த பயிலகத்தை வந்து காலி பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கு பின்னாடி இருந்து யார் வேலை பார்க்குறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து திமுகவின் கொத்தடிமைகள் தான் வந்து இந்த இடத்துல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இறங்கி வேலை செஞ்சுருக்காங்க. ஸோ இவங்களுடைய தூண்டுதல் பேருதல் தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, போலீஸ் வந்து குமிச்சு இந்த பயிலகம் இங்கே இயங்கக்கூடாது அப்படிங்கிற மாரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டுக்கு வந்து பயிலகம் வச்சிருக்கிறது தான் வந்து மிகப்பெரிய ஒரு இடைஞ்சலாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த பயிலகம் வச்ச வச்சிருக்கிற இடத்துல வந்து ஒரு கஞ்சா கடையோ இல்லை அபின் கடையோ இல்லை ஒரு ஒயின் ஷாப்போ இல்லை கள்ள சாராயமோ காய்ச்சணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த கவர்மெண்ட் வந்து அப்ரூவல் கொடுத்து, அதாவது போலீஸ் பாதுகாப்போடு கொடுத்து அந்த இடத்த வந்து அந்த இடத்துல வந்து நடத்த சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பயிலகம் நடத்துகிறதா வந்து இந்த கவர்மெண்ட்டுக்கு பிடிக்கலையோ அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் வருது. ஸோ அதே போல் நிறைய இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கு வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகளை வந்து இந்த கவர்மெண்ட் கொடுத்துட்டு தாங்க இருக்குது, புரியுதுங்களா? ஸோ நம்ம வந்து அந்த அளவுக்கு அது வெளியில் எடுத்துகிட்டு போகிறோமா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா ஒரு சில விஷயத்தை மட்டும் தான் நம்ம வெளியில் எடுத்துகிட்டு போகிறோம். ஸோ மற்ற விஷயங்கள்லாம் நம்ம வெளியில் எடுத்து போகிறதில்ல. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து திமுக கவர்மெண்ட் வந்து இப்போ வந்து தமிழக வெற்றி கழகத்தை தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃபோக்கஸ் பண்ணி அடிக்குது. ஸோ எந்த ஒரு மேடையாக இருக்கட்டும், எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருக்கட்டும், எல்லா நிகழ்ச்சியிலையும் வந்து இப்போ யாரை ஏற விட்டு பேசுகிறாலும் நம்ம தளபதியை பற்றி தான் பேசுகிறாங்க. ஸோ ஒரு நடிகனை நம்பி போகிறாங்க, ஒரு நடிகனை நம்பி போகிறாங்கன்னு சொல்லிட்டு தான் இருக்கிற எல்லா மேடையிலையுமே வந்து ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்க. ஸோ அதற்கான காரணம் வந்து மக்கள் கொடுக்குற நமக்கு கொடுக்குற சப்போர்ட்டு தான். ஸோ அந்த மக்கள் கொடுக்குற சப்போர்ட்டை வந்து எப்படியாவது இவங்க வந்து தடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வழிகளை ட்ர கையாள கையாளுறாங்க. ஸோ அதில் வந்து நேற்று ஒரு நிகழ்வு பார்த்துருப்பீங்க. ஒரு சில பேர் வந்து இந்த திருவெற்றியூர்லேருந்து ஆக்சுவலாக நினைக்கிறேன், திருவெற்றியூரோ திருவள்ளூரோ தெரில. ஸோ அந்த ஏரியாவில் வந்து திமுகவில் போய் ஜாயின் பண்ணுற மாரி, அதாவது தமிழக வெற்றி கழக தோழர்கள் வந்து ஒரு நூறு பேர் ஜாயின் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு நாலு பேர் ஃபோட்டோ எடுத்து போட்டாங்க, ஓகேங்களா? ஸோ அவங்களே வந்து என்ன சொல்லிட்டாங்க வெளியில் வந்து, நாங்கள் வந்து திமுகவில் சேரலைங்க, நாங்கள் வந்து விஜய் கட்சியில் தாங்க இருக்கிறோம். ஸோ இவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, லோன் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு எங்களை அழைச்சிட்டு போய் வந்து திமுக துண்டை போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே காரி துப்பிட்டு போயிட்டாங்க. ஸோ திரும்ப வந்து இன்றைக்கி வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது போல தான் வந்து எந்த அளவுக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு பின்னாடி வந்து இந்த மக்கள் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ரொம்ப இறங்கி வேலை செய்கிறாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ தமிழக வெற்றி கழக தோழர்கள் சினிமாவில் வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு விஷயத்தை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி ட்ரெண்ட் பண்ணமோ அதே போல் அரசியல் பண்ணால் தான் நம்மளால் ஸ்ட்ரெயின் பண்ண முடியும், ஸ்ட்ரெயின் பண்ண முடியும், ஸ்ட்ரெயின் பண்ணால் தான் அடுத்தடுத்த கட்ட நகர்வுக்கு நம்மளால் போக முடியும். ஏன் அப்படின்னா, சரி ஓகே, நம்ம சினிமாவில் வந்து ஒரு பாட்டு வந்துச்சு அப்படின்னா அதை கேட்போம், யூஸ் பண்ணுவோம், லைக் பண்ணுவோம், கமெண்ட் பண்ணுவோம். ஸோ இது போல் வேலையெல்லாம் நம்ம வந்து பயங்கரமாக பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதே போல் அரசியலையும் வந்து நம்ம அதுமாரி பண்ணணும் அப்படிங்கிறத கேட்டுக்கொள்கிறேன். ஏன் அப்படின்னா தளபதி அவர்கள் வந்து ஒரு விஷயம் செய்கிறார் அப்படின்னா அதை நம்ம ட்ரெண்ட் பண்ணி ஒரு நியூஸாக கொண்டு போனால் தான் தமிழக வெற்றி கழகத்து மேலே வந்து இந்த அரசாங்கத்துக்கு பயம் இருக்கும். அதே போல் தான் நம்ம செய்கிற செய்தியும் வந்து வெளியில் வந்து இந்த நியூஸ் சேனல் கொண்டு வருவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தமிழக வெற்றி கழக தோழர்கள் கேட்டிருக்கேன். ஸோ ஓகே, நன்றி. அதே போல் இந்த வீடியோவை வந்து நிறைய பேர் வந்து ஸ்ப்ளிட் பண்ணுங்கள், ஸ்ப்ளிட் பண்ணி இந்த பயிலகத்தை வந்து திரும்ப அவங்க நடத்துறதுக்கான ஒரு உதவி செய்யுங்க அப்படிங்கிறத கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அதே போல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். இந்த சேனலை வந்து ஆதரவு கொடுங்க. தமிழக வெற்றி கழக தோழர்கள் தமிழக வெற்றி கழகம் சார்ந்த செய்திகளை நம்ம இதில் பேசுவோம். நன்றி.